கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி சில வசனங்களை வாசிக்கலாம். 103ஆம் சங்கீதம் 3, 4, 5 வசனங்கள். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. பாருங்க, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார் அப்படின்னா மேல ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. சொல்லுங்க, என் பாவத்தெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரா? ஐயோ, எவ்வளோ பாவம் செஞ்சிருக்கோமே, எவ்வளோ அக்கிரம அநியாயங்களை பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி மனசாட்சியில ஒருவேளை நீங்கள் குத்தப்பட்டவர்களாய் இருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நான் பண்ண பாவத்தின் நிமித்தம் தான் இந்த பிரச்சனையா ஆண்டவரே, நான் ஏதோ செஞ்ச காரியத்தின் நிமித்தம் தான் அந்த வியாதியா அப்படின்னு சொல்லி நீங்க குற்ற மனசாட்சியோடு காணப்பட்டால் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். அவருடைய கிருபை உங்களை மன்னிக்குது, அவருடைய இரக்கம் உங்களை எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து நோயெல்லாம் குணமாக்குகிறது. இததான் ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி. இந்த நன்மையான வார்த்தைகளால உங்க வாயிலிருந்து நீங்க சொல்லும் பொழுது, இந்த நன்மையான வார்த்தைகளை நீங்கள் வாயை திறந்து நீங்க சொல்லும் பொழுது கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. உன் பாவமெல்லாம் மன்னிக்கப்படும், உன் நோயெல்லாம் குணமாக்கப்படும், நீ திரும்ப நல்ல ஒரு மறு இளமையை ஆண்டவர் உனக்கு தரப்போகிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அப்போ அந்த வசனங்களை சொல்லி நீங்கள் செபிக்கும் பொழுது இந்த மேல உள்ள அந்த ரெண்டு வசனங்கள் நன்மையான வசனங்கள், அதை அந்த நல்ல வசனங்களை சொல்லி உங்க வாழ்க்கைக்கு உகந்த நல்ல வார்த்தைகளை பேசி நீங்கள் நன்றாய் வாழ்ந்திருக்க வேண்டும். உங்கள் வயது திரும்ப வாழ வயது போல நல்லா நீங்க வாழ்ந்திருக்கணும்னு சொல்லி செழித்திருக்கணும், சுகமாய் இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல சாட்சியோட மகிமையாய் நீங்க கர்த்தருடைய நாம மகிமைக்காக நீங்க நல்லா வாழணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தின்படி நீங்கள் ஆண்டவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் செபிக்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த வசனங்கள், இந்த வாக்குத்தத்தங்கள் உங்க மேல வந்து உங்களுக்கு பலிக்கும். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, அந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா, என் அக்கிரமங்களை ஆண்டவர் மன்னித்தாரா என்று ஆண்டவரே கேள்வியோடு கண்ணீரோடு புலம்பலோடு காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளோடு என் ஆண்டவர் நீர் இன்றைக்கு நீர் பேசி இருக்கிறீர் சுவாமி. அப்பா, பிள்ளைகள் செய்த எல்லா பாவங்களையும் எல்லா அக்கிரமங்களையும் கர்த்தர் கிருபையாய் மன்னிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்கப்பா. உன்னை கிருபையினாலும் நன்மையினாலும் முடிசூட்டுகிறேன் என்று சொல்லி இருக்கிறீர் தகப்பனே. கிருபையினால் அக்கிரமங்களை மன்னித்து ஆண்டவரே அப்பா உம்முடைய இரக்கங்களினால் வியாதியை குணமாக்கி ஆண்டவரே பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறதுன்னு சொல்லி இருக்கிறீங்களே ராஜா. உம்முடைய வசனங்கள், உம்முடைய வாக்குத்தத்தங்கள் உம்முடைய பிள்ளைகள் மேல வந்து தங்கட்டும், தாவரிக்கட்டும் ஆண்டவரே, பழிக்கட்டும் சுவாமி. எசவ பிள்ளைங்க நல்லா வாழ்ந்திருக்க, செழித்திருக்க, சுகித்திருக்க, ஆரோக்கியமாய் இருக்க, சாட்சியாய் வாழ தேவரீர் உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி இயேசு ரட்சகரின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் எண்ணங்கள் புதிதாகட்டும். உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் புதுமையாக்கி கழுகுக்கு சமானமாக உங்கள் வயது திரும்ப வாழ வயதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். God bless you.